அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 25ஆம் அதிகாரம் 34வது இறை வார்த்தை. பின்பு அரியணையில் வீற்றிருக்கும் அரசர் தம் வலப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து, என் தந்தையிடமிருந்து ஆசி பெற்றவர்களே வாருங்கள், உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியை உரிமை பேறாக பெற்றுக் கொள்ளுங்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இறுதி தீர்ப்பின் நாளில் ஆண்டவரின் வலப்பக்கம் நிற்கிற மக்கள் கடவுளின் ஆசி பெற்ற மக்களாக விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கி கொள்வார்கள் என்றும், ஆண்டவரின் இடப்பக்கம் நிற்கிற மக்கள் கடவுளின் சினத்திற்கு ஆளாகி நரக நெருப்பில் தள்ளப்படுவார்கள் என்றும் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. இந்த உலகில் நாம் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வோம் என்று சொன்னால் இறுதி தீர்ப்பின் நாளில் நாம் கடவுளின் ஆசி பெற்ற மக்களாக விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்வோம். மாறாக இந்த உலகில் நாம் கெட்ட கனி தருகிற மரமாக வாழ்வோம் என்று சொன்னால், கனியே தராத மரமாக வாழ்வோம் என்று சொன்னால் கடவுளின் சினத்திற்கு ஆளாகி நரக நெருப்பில் தள்ளப்படுவோம் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான ஆவிக்குரிய சிந்தனைகளை கொடுக்கின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விண்ணக விருந்தில் பங்கு பெறும்படியாக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு அழைப்பு பெற்ற மக்கள் நாமா இருப்பதால் இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக, மிகுந்த கனி தருகிற மரமாக வாழ்வோம். அப்பொழுது தீர்ப்பின் நாளில் கடவுளின் ஆசி பெற்ற மக்களாக நாம் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். நல்ல கனி தருகிற மரமாக வாழ்கிற மக்கள்தான் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வார்கள். கெட்ட கனி தருகிற மரமாக வாழ்கிற மக்களோ நரகத்திற்கு செல்வார்கள் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக விருந்தில் பங்கு பெற அழைப்பு பெற்ற நாங்கள் இந்த உலகிலே நல்ல கனி தருகிற மரமாக, மிகுந்த கனி தருகிற மரமாக நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நாங்கள் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ளும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் தேவரீர் ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை தேவரீர் நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.